மாநில வர்த்தக அணி தலைவர் ஷேக் அவர்கள் பேசுவார். அதாவது நம்ம இயக்கத்தில் எல்லாரும் பொறுப்பாளர்கள் பதவி வாங்குவாங்க, ஆனால் ஒரு சில கூட்டங்களுக்கு வருவாங்க, மற்ற கூட்டங்களுக்கு வர மாட்டாங்க. இவர் நம்முடைய அமைப்பில் சேர்ந்ததிலிருந்து நம்ம நடத்தக்கூடிய எல்லா கூட்டங்களுக்கும் எல்லா விழாக்களுக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காரு. அண்ணன் ஒரு சில வரிகள் மட்டும் பேசுவார்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. pasumpon Muthuramalinga Thevar மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் KN Isakkiraja Pandi Thevar அவர்களே மற்றும் sivagiri ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் பொறுப்பு வகிக்கும் பொறுப்பாளர் அனைவரும் வருக வருக என வரவேற்று எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். தெய்வீக திருமகனார் pasumpon Muthuramalinga Thevar ஐயா அவர்களின் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அதே போன்று தெய்வீக திருமகனார் என்ற பெயரிலே எத்தனையோ அமைப்புகள் இருந்தாலும் தேவரினத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவர் சமூகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய தவறு செய்தவன் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் தவறை தட்டி கேட்கின்ற துணிச்சல் தேவரினத்தின் உறங்கா புலி, இன்றைய காலகட்டத்தின் அவதாரம் தெய்வீக திருமகனார் தேவரையா அவர்களில் ஆசி பெற்றவர் KN Isakkiraja Pandiya Thevar அவர்கள். அவர் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒரு ஜனநாயக போராட்டத்தை அறிவித்தார் என்றால் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். நம் இனத்தின் வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால்தான் ஒருத்தன் தவறாக பேசினாலும் அது தப்பு என்று தட்டி கேட்க முடியும். நாம் தமிழர் சீமானுக்கு இந்த sivagiri மண்ணிலிருந்து எச்சரிக்கை செய்கிறோம். தமிழகத்தில் அனைத்து மதத்தாரும் இனத்தவரும் ஒற்றுமையை வேற்றுமையை மறந்து ஒற்றுமையோடு வாழ்ந்து வருகிறோம். இந்த ஒற்றுமையை அழிக்கும் விதமாக விஷமத்தனமாக பேசி வரும் இவர் தேவர் சமூகத்தை மட்டும் பேசவில்லை, கிறிஸ்தவ சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் அனைத்தையுமே பேசி வருகிறார். ஏனென்றால் கிறிஸ்தவ சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயமும் திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறது என்று இவர்கள் சாத்தானுடைய பிள்ளைகள் என்று பேசியிருக்கிறார். இவருக்கு பேசியிருக்கிறார். ஆகையால் தமிழக அரசு இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த சமுதாயத்திற்கும் எல்லா சமுதாயத்திற்கும் வரலாறு உண்டு. அந்தந்த சமுதாய வரலாறு அவரவர்கள் பேசுவார்கள். சீமான் நீ பேசாதே, நீ என்ன எங்க வைகோ மாமாவை விட நீ அறிவு ஜீவியா, இல்லை என்றால் பழனி பாபாவை போன்ற நீ அறிவு ஜீவியா, உனக்கு என்ன தெரியும், இதை நிறுத்திக்கொள். உளவுத்துறை இங்கு வந்திருந்தால் மேலே தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். சீமான் பசும்பொன்னுக்கு வரக்கூடாது. வந்து சட்ட ஒழுங்கு ஏற்பட்டால் இது தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.